Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor ஸ்ரீ வர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
VVD, 80 years of legacy in consumer goods.
Tamil புத்தாண்டான விசுவாவசு ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ரொம்பவே ஒரு யோககரமான ஒரு வருடமாக இந்த வருடம் அமையுது. கண்டக சனி எல்லாமே தாண்டி நிறைய நல்ல பலன்களை கன்னிராசி நேயர்கள் வந்து அனுபவிக்க போகிறாங்க. லாஜிக்கல் திங்கிங், கால்குலேஷன் இதுக்கு காரகமான கிரகமும் புதன் தான். ஸோ மேத்மெட்டிக்ஸில் எந்தெந்த குழந்தைங்கள்லாம் கன்னிராசியில் பிறந்து வீக் ஆகுறாங்களோ அவங்களுடைய மேத்மெட்டிக்கல் ஸ்கில்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இம்ப்ரூவ் ஆகும். வேற்று மதம், வேற்று மொழி, காதல் திருமணம் அப்படிங்கிறது கன்னிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, kanni rasi பெண்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு லாபம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க ஏதோ ஒரு கன்னிராசியில் உள்ள அரசியல்வாதிகள் வந்து பயங்கரமாக நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது உங்களுடைய ரிசல்ட்ஸை. என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேருக்கு லோ பிபி வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஹைட்ரேட்டடாக இருக்க வேண்டியதும் கன்னிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆழ்வார்கள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து இந்த கன்னிராசிக்கு நல்லாயிருக்கும். 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்ததுன்னா அங்கே ஏதாவது ஒரு ஆழ்வார் கண்டிப்பாக இருப்பார்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகின்ற இந்த 2025 விசுவாவசு ஆண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
தமிழ் புத்தாண்டான விசுவாவசு ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? அறிவின் உச்சமான கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடம் ரொம்பவே சாதகமாக அமையுது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம், ராசிநாதனான புதன் நீசமாகிறாரு. நீசமானாலும் கூட இருக்கிறது யாருன்னா உச்ச சுக்கிரன். அப்போ நீச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்த ராசிநாதன் அடைஞ்சு ராசியவே புதன் பார்க்கறதுனால ரொம்பவே ஒரு யோககரமான ஒரு வருடமாக இந்த வருடம் அமையுது. கண்டக சனி எல்லாமே தாண்டி நிறைய நல்ல பலன்களை கன்னிராசி நேயர்கள் வந்து அனுபவிக்க போகிறாங்க. தன்னை இவ்வளோ நாள் எதை வந்து விட்டு கொடுத்தாங்களோ, எதை இழந்தாங்களோ அந்த ஒரு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஸோ இதை என் வாழ்க்கையில் நான் சரியாக பண்ணியிருந்தா என் வாழ்க்கை இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு யோசிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு தன்னால் நடக்கக்கூடிய ஒரு வருடம். இவங்களே முயற்சி எடுக்கலைனாலும் பிரபஞ்சமே இவங்களுக்கான விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த வருடமாக அமையுது.
கன்னி ராசியில இருக்க குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் மேம்?
கல்வியில் வந்து நிறைய கன்னிராசியில் பிறந்த குழந்தைகள் வந்து சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. பெற்றோர்களே ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இது இவ்வளோ நாள் மார்க்கே எடுக்க மாட்டான், இப்போ நிறைய மார்க்ஸ் எடுக்கிறானேன்னு. பொதுவாக மேத்மெட்டிக்கல் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாகும். ஏன்னா கணிதம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு காரகமான கிரகம் புதன். லாஜிக்கல் திங்கிங், கால்குலேஷன் இதுக்கு காரகமான கிரகமும் புதன் தான். ஸோ மேத்மெட்டிக்ஸில் எந்தெந்த குழந்தைங்கள்லாம் கன்னிராசியில் பிறந்து வீக் ஆகுறாங்களோ அவங்களுடைய மேத்மெட்டிக்கல் ஸ்கில்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இம்ப்ரூவ் ஆகும்.
ஸோ இளைஞர்களையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேங்கிங், ஃபினான்ஸ், ஆடிட்டிங் இந்த மாதிரியான செக்டாரில் வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை ஒரு மேஜரான ஒரு படிப்பாக எடுத்து படிச்சிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல கரியர் அமையும். ஸோ அதே மாதிரி லா ஃபர்ம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இயராக வந்து இது அமையறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம்.
மேம், இப்போ கன்னி ராசியில இருக்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இந்த வருஷம் கிடைக்குமா? திருமணம் ஆனவங்களுக்கு அந்த இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கு மேம்?
வேற்று மதம், வேற்று மொழி, காதல் திருமணம் அப்படிங்கிறது கன்னிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அஞ்சாம் அதிபதி, அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது காதல் ஸ்தானம். அஞ்சாம் அதிபதி சனி வந்து 7ல் போய் உட்கார்றாரு. அப்போ என்ன ஆகும்னா நிறைய பேர் காதல் திருமணம் பெற்றாரோட சம்மதத்தோட நடக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ராகுவுமே சனியோட இணையிறதுனால ஒரு வேற்று மதம், வேற்று மொழி இந்த மாதிரியான விஷயங்களில் கூட கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக நடந்துடும். ரிலேட்டிவ்ஸ்குள்ளே திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் குறிப்பிட்ட சில கன்னிராசி நேர்களுக்கு ஜாதகத்தை பொறுத்து அமையும். ஸோ மேக்ஸிமம் கன்னிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா லவ் மேரேஜாக இருக்கும் எதர், அல்லது சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மேம், இப்போ கன்னி ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும்?
kanni rasi பெண்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு லாபம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க ஏதோ ஒரு விஷயமா ஒரு கரியராகவோ இல்லை ஃபினான்ஷியல் ப்ராப்ளமோ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இவங்க சொல்லும்போது அதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ எனக்கே நான் ஒரு எல்லை கோடு போட்டு வச்சுக்கிட்டேன், இதை தாண்டி நான் போகவே இல்லைன்னு யோசிக்கிறவங்க கூட ஒரு ஸ்டெப் அஹெடாக போய் தன்னுடைய ட்ரீமை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வருடமாக பெண்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மீடியா, எழுத்துத்துறையில் பெண்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த வருடம் அமையிறதுங்கிறது நிதர்சனமான உண்மை.
இப்ப கன்னி ராசியில இருக்க அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும்?
அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல வருடம்னு சொல்லிட முடியாது. கன்னிராசியில் உள்ள அரசியல்வாதிகள் வந்து பயங்கரமாக நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது உங்களுடைய ரிசல்ட்ஸை. என்ன காரணம் அப்படின்னா சூரியன் வந்து லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறாரு அப்படின்னாலுமே லக்னத்தோட சூரியன் சம்மந்தப்படலை. ஒன்று, புதன் வந்து நீசபங்க ராஜமோ யோகமாக இருந்தாலுமே நீசமாயிட்டு தான் நீசபங்கமாகறாரு. அப்போது இன்டைரக்டாக நீங்கள் பாலிடிக்ஸில் இருக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. பெரிய பதவிகளை எதிர்நோக்குறீங்க அப்படின்னா அதில் வந்து பிரச்சனை இருக்கும். பட் நீங்கள் அரசியலுக்குள்ளே இருந்துக்கலாம், உங்கள் ரோல் அப்படிங்கிறது இருக்கும் எக்ஸிஸ்டிங்காக, நீங்கள் யாருங்கிறது தெரியும். இந்த டைம் என்ன பண்ணணும்னா உங்கள் க்ரோத்துக்கு உதவும். பட் உங்களை நீங்கள் நினைக்கிற இடத்துல வைக்காது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா பேங்கிங், ஃபினான்ஷியல் செக்டர்லாம் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக ஈஸியாக கிளியர் பண்ணிடுவீங்க. Core government, state government, central கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும் பட்சத்தில் நிறைய கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது படிப்பில் தேவை.
அவங்களுக்கு இந்த வருஷத்துல உடல் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
ஆறாம் அதிபதி சனி. அப்போ கன்னிக்கு வந்து பொதுவாக இப்போ புதுசாக என்ன இருக்குன்னா சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்குது. தூங்கி எழுந்திரிச்சாலும் தூங்காத ஒரு ஃபீலிங், உடம்பு வந்து ஒரு ஆக்டிவே இல்லாத ஒரு ஃபீலிங்கு, என்ன சாப்பிட்டாலுமே நியூட்ரிஷனே இல்லாத ஒரு ஃபீலிங் அப்படிங்கிறது வந்து கன்னிக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உடம்பை வந்து கொஞ்சம் ஆக்டிவாக கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யோகா, மெடிடேஷன், ஒர்க் அவுட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கன்னி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு லோ பிபி வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஹைட்ரேட்டடாக இருக்க வேண்டியதும் கன்னிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
பணப்புழக்க வழக்கங்கள் அது எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் கடன் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
ஸோ மணி ஹேண்ட்லிங் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாகறாருன்னு நம்ம சந்தோஷப்பட்டாலும் 2க்கு 6ல் போய் உச்சமாகறாரு. அப்போது கடன் வந்து வாங்குனீங்க அப்படின்னா கவனமாக இருந்துக்கணும். இவ்வளோ நாள் சனி 6ல் இருந்தார். அப்போ என்ன பண்ணார்? கடன், நோய், எதிரிகளை கட்டுப்படுத்தி வச்சுருந்தார். கடன் இருந்தாலும் கடன் உங்கள் கழுத்து நெரிக்கலை, எதிரிகள் இருந்தாலும் எதிரி உங்கள் எதிரில் வந்து நிற்கலை, நோய் இருந்தாலும் உங்களை ஹாஸ்பிட்டலில் போய் படுக்க வைக்கலை. இந்த மூணு விஷயமும் இப்போ சனி லிஃப்ட் ஆகி 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால மாறுது. அப்போ இனிமேல் கடன் இருந்தால் கடன் உங்களுக்கு ப்ரெஷர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது அது உங்களை ப்ரெஷர் ஆக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கடனை இல்லாமல் பண்ணணும். அட்லீஸ்ட் வட்டியை குறைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். தேவையில்லாத எதிரிகளை சம்பாதிக்கக்கூடாது. உடம்ப நல்லா பார்த்துக்கணும்.
இந்த வருஷத்தை அவங்க கொஞ்சம் தனக்கு சேஃபான ஒரு வருஷமா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க செய்ய வேண்டிய பூஜை வழிபாடு அதெல்லாம் எப்படி இருக்கணும்? அவங்களுடைய வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் மேம்?
ஆழ்வார்கள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து இந்த கன்னிராசிக்கு நல்லாயிருக்கும். 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்ததுன்னா அங்கே ஏதாவது ஒரு ஆழ்வார் கண்டிப்பாக இருப்பார். ஒன்று கருடாழ்வார் இருப்பார், சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க, இல்லை ஆண்டாளம்மனுக்கு ஒரு சந்நிதி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சந்நிதிகளில் போய் நீங்கள் ஒரு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்வியல் பரிகாரங்கள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வெஜிடேரியன் கன்சம்ஷனை கொஞ்சம் கம்மி பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் நான்வெஜ்ஜை கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நான் ஆல்ரெடி வெஜிடேரியன் தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா வெல் அண்ட் குட். ஸோ உங்களுக்கு வந்து அதுவே ஒரு நல்ல பரிகாரமாக தான் அமையும். அதே மீறி இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லீஃபி கிரீன்ஸ் இருக்குல்ல, கீரைகள், பச்சை காய்கறிகள் இதெல்லாம் வாங்கி ஏழைப்பட்டவங்களுக்கு டொனேட் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும்.
மேம், கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 விசுவாவசு ஆண்டு என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது, எதுலாம் அவங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
VVD, 80 years of legacy in consumer goods.